ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். So welcome to murder mystery segment. 1996 December மாதம் யுனைடெட் ஸ்டேட்ஸு ஓக்லஹோமா அப்படின்ற இடத்துல வந்து Julie பஸ்கன் அப்படின்ற ஒரு 21 வயசு ஒரு ஸ்டூடெண்ட் வந்துட்டு வாழ்ந்துட்டு வராங்க. இவங்க பார்த்தீங்கன்னா அந்த ஓக்லஹோமா யூனிவர்சிட்டிலாம் வந்துட்டு படிச்சுட்டு இருக்காங்க. என்ன படிச்சுட்டு இருக்காங்கன்னா டான்ஸில் வந்து ஒரு டிகிரி வந்து கிட்டத்தட்ட முடிக்க போகிறாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ரொம்ப ஜாலியான ஒரு பர்சனு, எல்லாருக்கூடயும் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கணும், யாரையும் பகச்சிக்க கூடாது, ரொம்ப வந்துட்டு ஜாலியாக எல்லார்ட்டையும் வந்துட்டு சிரித்து பேசுகிற ஒரு ஜாலியான ஒரு பர்சன் தான் Julie. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த டிகிரி முடிச்சதுக்கப்புறம் ஒரு செம்மையான ஒரு டான்ஸ் ஸ்டூடியோ கட்டணும். ஸோ அந்த டான்ஸ் ஸ்டுடியோவில் நம்மள மாதிரி ஸ்டூடெண்ட்ஸு இல்லை வந்துட்டு ஒரு நிறைய பேருக்கு வந்து டான்ஸ் சொல்லி தரணுன்ற ஒரு ஆஸ்பிரேஷனோட இருக்கிற ஒரு ஸ்டூடெண்ட் தான் Julie. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் 1996 வருஷம் டிசம்பர் 19 அன்னைக்கு ரயன் ஜேம்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற ஜூலியோட ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்து Julie போகிறாங்க. போயிட்டு அங்கே வந்து சில் பண்ணுறாங்க, சாப்பிட்றாங்க, படம்லாம் பார்க்குறாங்க. பார்த்து முடிச்சுட்டு ஜூலியும் ரயனும் என்ன பேசுகிறாங்கன்னா, நம்ம ஏன் நாளைக்கு மதியானம் வந்து ஒரு லஞ்சுக்கு வந்து மீட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு எல்லாமே ஃபைன், ஓகே அப்புறம் நம்ம நாளைக்கு மதியானம் மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு Julie அந்த நைட்டு ஒரு 10 மணி வாக்கில் ரயன் வீட்டிலேருந்து கிளம்பி மற்ற ஃப்ரெண்ட்ஸை வந்து மீட் பண்ண போகிறாங்க. அங்கே போய் மீட் பண்ணிட்டு கிறிஸ்மஸ் வரப்போகுது இல்லைங்களா, அதுக்கான ப்ரெசன்ஸ் எல்லாம் கொடுத்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறாங்க, ஜாலியாக பேசுகிறாங்க. பேசி முடிச்சுட்டு அந்த ஃப்ரெண்ட் வீட்டில் மெகன் அப்படின்னு சொல்ல போகிற இன்னொரு ஃப்ரெண்ட் இருக்கிறாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் காலையில் ஒரு 5 மணி வாக்கில் வந்துட்டு ஃப்ளைட் இருக்குது. ஸோ ஏர்போர்ட்டுக்கும் ஜூலியோட வீட்டுக்கும் ரொம்ப பக்கத்தில் இருக்கிறதுனால நான் உங்க கூடயே வந்துடுறேன் Julie, நீ என்னை வந்துட்டு வீட்டில் ஸ்டே பண்ணிட்டு நான் அடுத்த நாள் காலையில் வந்துட்டு ஏர்போர்ட்டில் ட்ராப் பண்ணிவிட்டு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஜூலியும் ஓகே கமான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது இன்னொரு ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து ஜூலியும் மெகனும் கிளம்பி Julie வீட்டுக்கு போகிறாங்க. அப்படி போகும்போது நடுவில் வந்து ஒரு கெஃபேக்கு போகிறாங்க, ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறாங்க, பங்க்கில் போயிட்டு வந்துட்டு டீசல் அந்த பெட்ரோல்லாம் ஃபில் பண்ணுறாங்க. ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஃபைனலாக ஒரு 3:30 மணி வாக்கில் மெகனோட வீட்டுக்கு போயிட்டு அவங்களோட திங்ஸ்லாம் வந்துட்டு எடுத்து பேக் பண்ணிவிட்டு ஃபைனலாக Julie மெகனை கொண்டு போயிட்டு ஒரு 4:30 மணி 4:45 வாக்கில் வந்து ஏர்போர்ட்டை ட்ராப் பண்ணிடுறாங்க. ட்ராப் பண்ணி முடிச்சுட்டு அப்படியே பாயெல்லாம் காட்டிட்டு Julie அவங்களுடைய ரெட் கலர் காரில் வந்துட்டு அவங்களோட ஜூலியோட அப்பார்ட்மெண்ட் வரைக்கும் வந்துட்டு இருக்காங்க. இங்கே தான் வந்ததுக்கப்புறம் கரெக்டாக மணி வந்து ஒரு 5:30லேருந்து 5:45 இருக்கும். Julie இருந்த அந்த அப்பார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஆணு பயங்கரமாக வந்துட்டு ஏதோ ஒரு பொண்ணு கத்துற சவுண்டு கேட்குது. வித் this நான் முடிக்கிறேன். ஸோ இதுக்கப்புறம் ஜூலிக்கு என்னாச்சு, அந்த சவுண்ட் எங்கேருந்து வந்தது, Julie இதுக்கப்புறம் இருந்தாங்களா இல்லையா, ஒரு வேளை இல்லாமல் போயிட்டாங்க அப்படின்னா யார் அவங்கள வந்துட்டு கொன்னது, இது எல்லாமே தான் வந்துட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிஜமே ஒரு மாதிரி செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக பயங்கர ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட அந்த வீடியோ இருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எனக்கு பார்த்தா ரொம்ப பிடிச்சது. ஸோ அதான் வந்து உங்களுக்கு சொல்லலாம் இந்த வீடியோ. ஸோ ஜூலிக்கு என்னாச்சு பார்க்க ஆரம்பிச்சலாமா?
ஸோ இப்போ நெக்ஸ்ட் டே, அதாவது டிசம்பர் 20ஆம் தேதி, எல்லா நாள் மாதிரி வந்துட்டு அந்த டே வந்து சுமூகமாக போகுது. அதுக்கு முந்தின நாள் நைட் பார்த்தீங்கன்னா அந்த சவுண்டு பயங்கரமாக கேட்டுச்சு இல்லைங்களா? அந்த சவுண்டுனால அந்த அப்பார்ட்மெண்ட்ல இருந்த மற்ற சிலர்லாம் வந்துட்டு போலீஸ் கால் பண்ணி சொல்கிறாங்க, ஹலோ சார், எங்கள் வீட்டுக்கிட்ட பயங்கரமாக சவுண்டு கேட்டுச்சு, ஒரு காலங்காத்தால ஒரு 5:30 மணி வாக்கில் வந்து என்னென்னு பாருங்கன்னு சொன்னோன்னே போலீஸும் வராங்க, பார்க்குறாங்க. பெருசாக வந்துட்டு ஓகே எவ்ரி திங் is ஃபைன்ற மாதிரி சொல்லிட்டு போலீஸும் போயிடுறாங்க. இப்போது முன்னாடி நாள் பேசி வச்ச மாதிரி ஜூலியோட ஃப்ரெண்டு அந்த ரயன் ஜேம்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தார் பார்த்தீங்களா, லஞ்சுக்கு போகலான்னு பேசியிருந்தாங்களே. ஸோ அவர் வந்துட்டு ஒரு மார்னிங் ஒரு 11, 11:30 வாக்கில் வந்துட்டு கிளம்பி ஜூலியோட அப்பார்ட்மெண்ட்டுக்கு அந்த வீட்டுக்கு வந்துட்டு போகிறாங்க. போய் பார்த்தா ஜூலியை காணோம். ரயனுக்கு ஒன்றுமே புரியல, எங்கடா Julie இருக்கிற ஒரு தடயத்தையே காணோமே, ஒன்றுமே இல்லையே, கொஞ்சம் வீடெல்லாம் கொஞ்சம் அலங்கோலமாக இருக்கே, ஜூலியை காணோமேன்னு சொல்லிட்டு தேடுறாரு. ப்ளஸ் ஃபோன் பண்ணுறாரு, ஃபோனுமே வந்து not reachable. உடனே பதறி போய் வந்துட்டு அங்கே விசாரிக்கிற எங்கேயுமே வந்துட்டு Julie இருக்கிறதுக்கான ஒரு அறிகுறியே இல்லை. பதறி போய் என்ன பண்ணுறாருன்னா சரி ரைட்டுன்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு கூப்பிட்டு சொல்லிடுறாரு. போலீஸ் ஆல்ரெடி காலைல வந்து பார்த்தாங்க பார்த்தீங்களா, ஏதோ சவுண்ட்லாம் கேட்டுன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ இந்த ரெண்டுமே லிங்க் பண்ணி போலீஸு பயங்கரமாக தேட ஆரம்பிக்கிறாங்க. ஒருவேளை என்னாச்சு ஜூலிக்கு, இப்போ காலைல சவுண்டு கேட்டுச்சு, அது ஜூலியோட சவுண்டு தானா, இப்போ Julie எங்கே போனாங்க ஒன்றுமே புரியலையே, இப்போ நீங்கள் யார், எப்படி நீ என்ன பண்ணீங்க, எல்லா டைப்லையும் வந்து பயங்கரமாக வந்து விசாரிக்கிறாங்க. அப்படி விசாரிச்சுட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட ஜூலியோட வீடு அந்த அப்பார்ட்மெண்ட்லேருந்து கரெக்டாக வந்து ஒரு 12-15 மைல் தூரத்தில் வந்துட்டு ஒரு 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 சின்ன லேக் மாதிரி ஒரு ஒரு இடம் மாதிரி இருக்குது, தண்ணி நிற்கிற இடம். ஸோ அங்கே போய் பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலியோட பாடி வந்து அங்கே இருந்திருக்கு. உடனே போலீஸ் எல்லாம் வந்துட்டு அடிச்சு பிடிச்சி பயங்கரமாக அங்கே போகிறாங்க. இதுக்கு நடுவில் வந்துட்டு மேட்ரை கேள்விப்பட்டு Julie காணோன்னு சொல்லிட்டு ஜூலியோட பேரண்ட்ஸ் எல்லாம் வந்துடுறாங்க. ஃபைனலாக அந்த ஒரு லேக் மாதிரி அந்த இடத்துல வந்துட்டு ஜூலியோட பாடி அங்கே வந்து மிதந்துட்டு இருந்திருக்கு. பார்த்தோன்னே பேரண்ட்ஸு ப்ளஸ் ரயனு மற்ற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் பயங்கரமான ஷாக்கு, யாருக்கும் எதுவுமே புரியல. சரின்னு சொல்லிட்டு போலீஸு அந்த டீம்லாம் வச்சு ஜூலியோட பாடி வந்துட்டு அங்கேருந்து கரைக்கு எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்து பார்த்தா ஜூலியை வந்து யாரோ சுட்டு கொன்றிருக்கிறாங்க. சுத்தமாக யாருக்கும் எதுவுமே புரியல. Julie ஒரு 21 வயசு காலேஜ் போகிற பொண்ணு, இவளை வந்து சுடுற அளவுக்கு யாருக்கு என்ன நோக்கம் இருந்திருக்கும்? ப்ளஸ் சுட்டது மட்டும் இல்லாமல் வந்து உடம்புல நிறையா மார்க்ஸ்லாம் அங்கங்கே வேறு இருந்திருக்கு. ஸோ சுத்தமாகவே புரியல. ஒரு பயங்கரமாக ஏதாவது சைக்கோ வேணா வந்து பண்ணிட்டானா, இல்லை வந்துட்டு Julie யாராவது ப்ரொப்போஸ் யாராவது பண்ணி அவள் வந்துட்டு வேணான்னு சொல்லி அப்படி யாராவது பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமான டவுட்ஸ்லாம் போயிட்டுருக்கு. இதுக்கு மத்தியில் ஜூலியோட பாடி வந்துட்டு ஆட்டோபசிக்கு வந்து அனுப்பிச்சி வச்சிடுறாங்க. ஸோ பேரண்ட்ஸ் எல்லாம் அந்த பக்கம் இருக்கிறாங்க. அந்த இடத்துல வேற என்னெல்லாம் வந்து போலீஸுக்கு கிடச்சிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த லேக்குக்குள்ளே போகும்போது அந்த ஃபுட் பிரிண்ட்ஸ்லாம் இருந்திருக்கும் இல்லையா? பேசிக்காக ஒரு வேளை ஜூலியை வந்து யாராவது அந்த லேக்குள்ளே போய் போட்டிருக்காங்கன்னா அவங்களோட ஃபுட் பிரிண்ட்ஸ் இருந்திருக்குல்ல. ஸோ அப்படி பார்க்கும்போது Julie எந்த இடத்துல மிதந்துட்டு இருந்தாங்களோ அதுக்கு கொஞ்சம் பக்கத்தில் அந்த சரௌண்டிங்கில் பார்த்தீங்கன்னா ரெண்டு தனித்தனி மனுஷங்களுடைய ஃபுட் பிரிண்ட்ஸ் கிடச்சிருக்கு.
ஸோ அதை வந்து ஆராய்ச்சி பண்ணும்போது ஒரு ஃபுட் பிரிண்ட் வந்துட்டு ஜூலியோடதுன்னு சொல்லிட்டு தெளிவாக தெரிஞ்சிருது. ஆனால் இன்னொரு பக்கம் இருக்கிற ஃபுட் பிரிண்ட் பார்த்தீங்கன்னா யாருதுன்னே தெரியல. அதுவும் எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னா, போகும்போது ரெண்டு மனுஷங்க நடந்து போகிற மாதிரி ஃபுட் பிரிண்ட் இருக்குது, வரும்போது ஒரு மனுஷனோட ஃபுட் பிரிண்ட் தான் இருக்குது, ஜூலியோட ஃபுட் பிரிண்ட்டு இல்லை. ஸோ அப்படி பார்க்கும்போது எவன் ஒருத்தன் வந்து வந்திருக்கானோ ஸோ அவன் தான் வந்து கில்லராக இருந்திருப்பான், அவனாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஃபுட் பிரிண்ட் ஆராய்ச்சி பண்ணும்போது அது ஒரு சைஸ் 9ஆம் நம்பர் சைஸோடைய ஒரு நைக்கோட ஒரு டைப் ஆஃப் ஒரு பிராண்டோட ஷூ அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு தெரிய வருது. இதை வச்சு என்னத்த பண்ணுறது, 1000 பேர் நைக் ஷூ வச்சிருப்பான், 9ஆம் நம்பர் சைஸ் 1000 பேர் வச்சிருப்பான், லட்சம் பேர் வச்சிருப்பாங்க, எங்கே போய் நம்ம கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லிட்டு இது ஒரு மேட்டராக வந்து போலீஸ் இப்போதைக்கு வச்சிருக்காங்க. இதை தாண்டி அந்த சீனில் பார்த்தீங்கன்னா ஜூலியோடைய ஒரு ட்ரெஸ் ஒன்று வந்துட்டு கொஞ்சம் தூரத்தில் கிடக்குது. அதுவும் என்ன ட்ரெஸ்ஸுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெஸ்ஸில் ஜேபி அப்படின்னு மென்ஷன் பண்ணி இருக்குது, Julie பாஸ்கின் ஒரு பேர் போட்டிருக்கு. என்ன ட்ரெஸ்னா, Julie வந்து டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுவாங்கள்ல, இந்த குறிப்பாக அந்த அந்த ரொம்ப அந்த ஸ்ட்ரெச் பண்ணி டான்ஸ் பண்ணுறவங்களாம் வந்துட்டு ரொம்ப டைட்டாக லெகின்ஸ் மாதிரி ட்ரெஸ் போட்டிருப்பாங்கல்ல, ஸோ அந்த மாதிரியான ஒரு ட்ரெஸ் வந்து கிடச்சிருக்கு. அந்த ட்ரெஸ்ஸிலேருந்து ஒரு டிஎன்ஏ சாம்பிளை வந்துட்டு போலீஸ்லாம் எடுத்து இன்வெஸ்டிகேஷன்லாம் பண்ணுறாங்க, ஃபாரன்சிக்லாம் அனுப்புகிறாங்க. ஃபைனலாக அது மூலமாக அந்த ட்ரெஸ்ஸில் ஒரு மேலோடைய ஒரு ஆணோடைய ஒரு டிஎன்ஏ சாம்பிளும் வந்து போலீஸ் கிடைக்குது. சரி, ஓகே, இப்போதைக்கு போலீஸ் கிடைச்சது அந்த ஃபுட் பிரிண்ட்டு ப்ளஸ் ஒரு ஆணோடைய ஒரு டிஎன்ஏ சாம்பிள். இது எங்கே போய் மேட்ச் பண்ணுறது, யாரா வேணா இருக்கலாம் இல்லைங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ போலீஸ் போகிறாங்க, இவங்களோட காலேஜுக்கு போகிறாங்க, ஸ்கூலுக்கு போகிறாங்க. ஐ மீன் போயிட்டு மாதிரி ஜூலிக்கு ஏதாவது வந்துட்டு எனிமீஸ் இருக்கிறாங்களா, ஜூலிக்கு பிடிக்காதவங்க யாராவது இருக்கிறாங்களா, Julie யாராச்சும் பிளாக்மெயில் பண்ணாங்களா, ஜூலிக்கு பக்கத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்கா வீட்டுக்கு பக்கத்தில், அந்த மாதிரி எல்லா சைடுமே விசாரிக்கிறாங்க. எங்கே விசாரித்தாலுமே ஜூலியை பற்றி ஒரு கெட்டது கூட வரல. ஜூலியா தங்கமான பொண்ணுங்க, யார்கிட்டையும் பிரச்சனைக்கே போக மாட்டா, ரொம்ப ஜோவியலாக இருப்பா, ரொம்ப ஹாப்பியான பொண்ணு, இந்த மாதிரிலாம் வந்து சூசைட் பண்ணியிருக்கலாம் வாய்ப்பே இல்லை, ப்ளஸ் மற்றவங்கள்ட்ட பஞ்சாயத்து கூட போக மாட்டான்ற அளவுக்கு வந்து எல்லாருமே ஜூலியை பற்றி பயங்கரமான ஒரு பாசிட்டிவ் சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. போலீஸ்க்கு இன்னுமே தலை வந்துட்டு சுற்ற ஆரம்பிச்சிருது. என்னடா இது எப்பட்றா யாரா பண்ணியிருப்பான்னு சொல்லிட்டு ரொம்ப குழப்பத்தில் இருக்கும்போது ஒரு சின்ன க்ளூ வந்து போலீஸ் கிடைக்குது. ஜூலியோடைய அப்பார்ட்மெண்ட்லேருந்து கொஞ்சம் தூரத்தில் ஒரு 1-2 பிளாக் தள்ளி வந்து ஜூலியோடைய அந்த கார் வந்து போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க. சரி, சூப்பர், ஓகே, இப்போது இதை வச்சு என்ன கண்டுபிடிக்கலாம், காரில் ஏதாவது வந்து க்ளூஸ் இருக்குமா அப்படின்னு பார்க்கும்போது எக்ஸாக்டாக Julie வந்து ஒரு லேக்கில் இறந்து கிடந்தாங்க இல்லைங்களா, அந்த லேக்கில் மணல்லாம் இருந்துச்சுல்ல, ஃபுட் பிரிண்டெல்லாம் நம்ம பேசியிருந்தோம்ல, ஸோ கிட்டத்தட்ட அந்த லேக்கில் அங்கே இருந்த மணல் மாதிரியே ஜூலியோடைய காருக்குள்ளே வந்து மணல் இருந்திருக்கு. பேசிக்காக அந்த Julie யார் கொன்னானோ அவனோ அவளோ யார் கொன்னாங்களோ வந்துட்டு அவங்க ஜூலியோட காரே எடுத்துகிட்டு வந்து ஜூலியை பேசிக்காக எங்கே கொன்னானோ அவங்க வீட்டு தான் அந்த கன் ஷாட் சவுண்ட்லாம் கேட்டுச்சு, அதுக்கு பக்கத்துலேயே நிப்பாட்டி வச்சிருக்கான்.
இது போலீஸ்க்கு இன்னும் வந்து குழப்பத்தை உண்டு பண்ணுது. எதுக்கு ஒருத்தன் வந்துட்டு ஜூலியை கொன்னுட்டு ஜூலியோட கார்லேயே வந்து, அதுவும் Julie வீட்டுக்கு பக்கத்துலேயே காரை நிப்பாட்டணும், ஒன்றுமே புரியலேன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு மாதிரி குழம்பி நிற்க, சரி காரில் வேறு ஏதாவது டிஎன்ஏ சாம்பிள் கிடைக்குதா, அதை வச்சு நம்ம ஆல்ரெடி கிடைச்ச டிஎன்ஏ சாம்பிளோட மேட்ச் பண்ணலாமே அப்படின்னு பார்க்கும்போது காரில் வந்துட்டு எந்த ஒரு தடையுமே வந்து அவங்களுக்கு கிடைக்கல. ஃபுல்லாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது காரு. சரி ஓகே இதுவுமே ஃப்ளாப் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இந்த கேஸ் அப்படியே நிலுவையில் போயிட்டே இருக்குது. இவனா அவனான்னு சொல்லிட்டு நிறைய குழப்பங்கள் போயிட்டுருக்கு. ஃபைனலாக போலீஸ் வந்து வெளில வந்து அனௌன்ஸே பண்ணுறாங்க, இந்த கேஸுக்கு இதை பற்றி யாராவது லீடு தெரிஞ்சது சொன்னீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 75,000 US dollars வரைக்கும் உங்களுக்கு வந்துட்டு ரிவார்டாக நாங்கள் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு அனௌன்ஸ்லாம் பண்ணுறாங்க. பட் இருந்தாலுமே பெருசாக எந்த ஒரு ஆக்டிவிட்டியுமே இல்லை. ஃபைனலாக சரி கேஸ் முடிஞ்சு போச்சு, இழுத்து மூடிடலாம் அப்படின்னு நினைக்கும் போது இன்னொரு பொறி தட்டுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வயசானவர் பார்த்தீங்கன்னா வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷனில் வந்து ஒரு விஷயம் சொல்கிறாரு. சார் நீங்கள் இந்த மாதிரி விளம்பரம்லாம் கொடுத்துருந்தீங்க இல்லையா, கேஸ்லாம் தெரியுமான்னு. எனக்கு அந்த பொண்ணை பற்றிலாம் எதுவும் தெரியாதுங்க, ஆனால் வந்து ஒரு கார் நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, அந்த காரை நான் வந்து பார்த்துருக்கேன், அதே கிட்டத்தட்ட அதே சேம் நம்பர் பிளேட்டுடைய அந்த காரை நான் வந்து பார்த்துருக்கேங்கும்போது, அப்படிங்களா எங்கே பார்த்தீங்கன்னு சொல்லிட்டு போலீஸெல்லாம் கேட்க, கரெக்டாக Julie வந்து எந்த அன்னைக்கு நைட்டு வந்து காணாமல் போனாங்களோ ஒரு வெடி காத்தால, அந்த ஒரு டிசம்பர் 20ஆம் தேதி இல்லைங்களா, அந்த அன்னைக்கு காலங்காத்தால நான் வந்து பக்கத்தில் லேக்கில் வந்து மீன் பிடிச்சிட்டு நான் வந்துக்கிட்டு இருந்தேன் என்னோடய வண்டியில். அப்படி வரும்போது இந்த நீங்கள் சொல்கிற அந்த ஒரு ரெட் கலர் கார் பார்த்தீங்கன்னா வேகமாக என்னை வந்துட்டு ஒரு மாதிரி பயமுறுத்துற மாதிரி வந்துட்டு என்னை ஒரு மாதிரி பண்ணி விட்டுட்டு அந்த கார் முன்னாடி போச்சு. விடுவேனா நான் அந்த காரை வந்து துரத்தி பிடிச்சி எவன்டான்னு சொல்லிட்டு கேட்கலான்னு சொல்லிட்டு நானும் அப்படியே வேகமாக போனேன். ஆனால் வந்துட்டு என்னோட வேகமாக அந்த கார் வந்துட்டு ஒரு மாதிரி நான் கிட்ட வர வர அதுவும் தூரமாக வந்துட்டு அப்படியே வேகமாக வந்து போயிடுச்சு அப்படின்னு சொன்ன உடனே போலீஸ்க்கு இங்கே ஒரு லீடு கிடைக்குது. சரி ஓகே, அப்போ எவனோ ஒருத்தன் வந்து சம்பவம் பண்ணிட்டு அந்த காரை எடுத்துகிட்டு போயிருக்கான் அப்படின்னோடனே அந்த அந்த அவர்கிட்ட கேட்குறாங்க, சரிங்க நீங்கள் ஏதாவது அந்த மூஞ்சி பார்த்தீங்களா கார் ஓட்டிகிட்டு போனோன்னே எப்படியாவது உங்களுக்கு தெரிஞ்சான்னு கேட்கும்போது ஓரளவுக்கு எனக்கு ஞாபகம் இருக்குது அப்படின்னு சொன்னோடனே சூப்பர், நம்ம கில்லி படத்தில் டிவியில் வரைவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி வந்துட்டு ஆள்லாம் கூப்பிட்டு போடு ஸ்கெட்சு வர எப்படி இருக்கிறான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு ஒரு ரஃப்பாக ஒரு இமேஜை வந்து ஜென்ரேட் பண்ணிடுறாங்க. ஒரு பார்க்கறதுக்கு ஒரு மனுஷன் மாதிரி ஒருத்தன் வந்து தெரிஞ்சிடறான். உடனே எல்லா ப்ரெஸ்ஸு, மீடியா, நியூஸ் பேப்பர்ஸ், மேகசின்னு சொல்லிட்டு அவன் ஃபோட்டோ பப்ளிஷ் பண்ணுறாங்க, வால்பேப்பர்ஸில் ஒட்டுறாங்க. சரி இவனை யாராவது பார்த்துருக்கீங்களா, பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள், திருப்பியும் ஒரு ரிவார்ட்லாம் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஆனால் பெருசாக எந்த ஒரு இதுவும் வரல. பட் ஆனால் கொஞ்ச நாள் கழித்து ஒருத்தவங்க வந்துட்டு இவனை நான் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது சொல்கிறாங்க. அதுவும் யாருன்னா என்னோட எக்ஸ் தான் அவன் சொல்லிட்டு ஒருத்தவங்க வந்து சொல்கிறாங்க. சொல்லும் போது கட்ட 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 கட்டன்னு அவன் யார் அவன்னு சொல்லிட்டு போய் பிடிச்சி பார்க்கும்போது அவனுக்கு வயசு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சேம் சிமிலர் ஒரு 23 வயசு 24 வயசு தான். அவன் பேர் வந்து டென்னிஸ் அப்படின்னு சொல்லிட்டு, இவன் தான் தூக்குங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இவரை அந்த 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 பர்டிகுலர் டென்னிஸை வச்சு ஆராய்ச்சி பண்ணும்போது இன்னும் எக்ஸாக்டாக என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட Julie தங்கியிருக்கிற அப்பார்ட்மெண்ட்டுக்கு கொஞ்சம் பக்கத்தில் தான் வந்துட்டு அவன் வீடு இருந்திருக்கு. சரி எல்லாம் பார்க்கும்போது கரெக்டாக வருதுன்னு சொல்லிட்டு டென்னிஸை பிடிச்சி கேட்குறாங்க, ஏய் நீ தானே Julie கொன்ன அப்படின்னு கேட்கும்போது, சார் நான் வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கர், நான் வந்து வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற காரணத்தினாலே என்ன நீங்கள் வந்து எப்படி நீங்கள் அக்யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு அவனும் கேட்குறான். சரி உங்கள்கிட்ட நைட் ஷூ இருக்கான்னு பார்க்குறாங்க, நைட் ஷூ இல்லை. சரி என்ன மேட்ரு இது ஒன்றுமே புரியலங்கும் போது இதுவும் குழப்பமாக தான் போகுது. இதுக்கு நடுவில் கன்ஃபார்மாக டெஸ்ட் பண்ணுறதுக்கு முதல்ல ஜூலியோடைய ஒரு அந்த ட்ரெஸ் எடுத்தாங்க பார்த்தீங்கன்னா, அதில் ஒரு டிஎன்ஏ சாம்பிள் இருந்துச்சுல்ல. சரி, இப்போ இவனோட அதையும் கம்பேர் பண்ணால் வந்து நமக்கு ஆன்சர் தெரிஞ்சிடும்னு சொல்லிட்டு கோர்ட்லேருந்து பர்மிஷன்லாம் வாங்கி ரெண்டு சாம்பிளையும் வச்சு மேட்ச் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் ஆல்மோஸ்ட் ரெண்டு சாம்பிளுமே வந்துட்டு பொருத்துற மாதிரி இருக்குது. ஆனால் வந்துட்டு என்ன சொல்கிறது, ஃபுல்லாக வந்து மேட்ச் ஆகலை. ஆல்மோஸ்ட் மேட்ச் ஆச்சுல, பிடிச்சி ஜெயிலில் போடுங்க சார் அப்படின்னு கேட்குறது புரியுது. பட் ஆனால் வந்துட்டு என்ன தான் ஆல்மோஸ்ட் மேட்ச் ஆனாலுமே வந்து it's not like 100% match இல்லை. நிறைய பேருக்கு ஆல்மோஸ்ட் மேட்ச் ஆகும். ஸோ அதனால் வந்துட்டு அவனும் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த கேஸ் அப்போதைக்கு நிற்குது. அந்த டைமில் தான் டென்னிஸ்க்கு ஒரு தம்பி இருக்கிறது தெரிய வருது. அப்போ அவன் தான்டா ஆல்மோஸ்ட் மேட்ச்னா அப்போ அவன் தம்பியாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு தம்பியை பிடிச்சி பார்க்குறாங்க, கேட்குறாங்க. தம்பியோட சாம்பிளை வச்சு மேட்ச் பண்ணுறாங்க, மேட்ச் ஆகலை. என்ன சார் இது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கும்போது தான் திருப்பியும் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ஜூலியோடைய செல்ஃபோனோட இதை வந்து ட்ராக் பண்ணுறாங்க. ட்ராக் பண்ணி ஒரு விஷயம்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. அதில் என்ன ஃபைன் பண்ணுறாங்கன்னா, Julie எப்போ இறந்தாங்களோ அவங்க இறந்ததுக்கப்புறம் ஜூலியோட ஃபோன்லேருந்து 2 கால் வந்து போயிருக்கு. அதில் ஒரு கால் வந்து வெதர் ஃபோர்காஸ்ட்டுக்கு பண்ணப்பட்டிருக்கு அப்படின்ற அந்த அந்த இடத்துக்கு. இன்னொரு கால் பார்த்தீங்கன்னா ஒரு உபயோகத்தில் இல்லாத ஒரு நம்பருக்கு வந்துட்டு போயிருக்கு. இதுவுமே போலீஸ்க்கு வந்து ஒரு இதாக ஓகே, ஒரு ஃபோன் கால் அப்படி போயிடுச்சு. இன்னொரு நம்பர் பார்த்தீங்கன்னா யாருனே தெரியாமல் ஒரு நம்பர் போயிருக்கு, அதை நான் எங்கேன்னு போய் கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லி திருப்பி உங்க குழப்பத்தை தான் முடியுது. சரிடா, ஃபைனலாக Julie யாரா கொன்னா கண்டுபிடிச்சாங்களா இல்லையான்னு கேட்டிங்கன்னா கண்டுபிடிச்சாங்க. திருப்பியும் ஒரு சில வருடங்களுக்கு அப்புறம் ஒருத்தன் சிக்கினான். அது எப்படி சிக்கினான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டனி அப்படின்னு சொல்லப்படுறவன் அவனுடைய கேர்ள் ஃப்ரெண்டை வந்து கொன்னுட்டு போலீஸ் அவனை வந்து பிடிச்சிடுறாங்க. பிடிச்சதுக்கப்புறம் ஜெயிலில் போட்டுறாங்க. அப்படி போடும்போது அவனுக்கும் அந்த டிஎன்ஏ டெஸ்ட்லாம் எடுப்பாங்க இல்லையா? ஸோ அப்படி எடுக்கும்போது இவனை பற்றிய விஷயங்கள்லாம் கொஞ்சம் போலீஸ் உள்ள பரவ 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 கிட்டத்தட்ட Julie எப்படி இறந்துருந்தாங்களோ அதே மாதிரி கிட்டத்தட்ட வந்து அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் இறந்துருந்தாங்க. ப்ளஸ் வந்து அந்த டிஎன்ஏ டெஸ்ட்டு வந்து எடுத்து டெஸ்ட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. சரி, ரெண்டும் மேட்ச் ஆகுதா பாருங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா இவனுடைய அப்பார்ட்மெண்ட்டுக்கு போகிறாங்க. போய் பார்க்கும்போது இவனோட கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் விசாரிக்கிறாங்க. விசாரித்து பார்க்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, கிட்டத்தட்ட இவனோட ஒரு கேர்ள் ஃப்ரெண்டை பிடிச்சி கேட்கும்போது அந்த கேர்ள் ஃப்ரெண்ட் சொல்கிறாங்க, ஆமாம் அவன் ஒரு மாதிரி இருப்பான், முரடன் தான், ஆனால் ஓரளவுக்கு நல்லா தான் பார்த்துக்கிட்டான் அப்படிங்கும்போது சொல்கிறாங்க. ப்ளஸ் குறிப்பாக அந்த 1996 டிசம்பர் அந்த 20 அந்த அந்த டேட்டில், அது எப்போ Julie இருந்தாங்களோ அந்த டேட்டில் நீங்கள் எங்கே இருந்தீங்க அப்படிலாம் கேட்குறாங்க. கேட்கும்போது ஃபைனலாக சொல்கிறாங்க, ஆமாம் நாங்கள் வந்து இங்கே தான் இருந்தோம். அப்போ என்ன ஆச்சு, அப்போ என்னெல்லாம் ஆச்சுன்னு பார்க்கும்போது அந்த கேர்ள் ஃப்ரெண்டு ஒரு டைரி வந்து போலீஸ் கொடுக்குறாங்க. அந்த டைரியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவன் அந்த கேர்ள் ஃப்ரெண்ட் எழுதியிருக்கிறாங்க, எனக்கு என்னுடைய பாய் ஃப்ரெண்ட் வந்து நைக் ஷூ ஒன்று வந்து கிஃப்ட் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அதில் போட்டிருக்கு. அதை பார்த்து போலீஸ் கேட்குறாங்க, என்ன என்ன நைக் ஷூ வந்து என்ன கிஃப்ட் பண்ணான்னு கேட்குறாங்க. அவன் சொல்கிறாங்க, ஆமாம்மா எனக்கு வந்து கிறிஸ்மஸுக்கு ப்ரெசென்ட்டாக வந்து அந்த டைமில் வந்து இவன் இந்த ஆண்டனி வந்து எனக்கு கிஃப்ட் பண்ணான் அப்படிங்கும்போது, அப்போ என்ன இவ தான் போய் கொண்டு வந்தாலான்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இதே மாதிரி அவங்ககிட்டயே ஒன்று இருக்குது, கப்புள் ஷூஸ் மாதிரி கப்புள் பேராக வந்து அவனும் வந்து வச்சுருக்கான் அப்படிங்கும்போது ஓகே சம்வேர் கரெக்டாக மேட்ச் அப்படியே போகிற மாதிரி இருக்குன்ற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் போயிட்டு அவன் ரூமெல்லாம் சர்ச் பண்ணுறாங்க. யார்? ஆண்டனி ரூமை சர்ச் பண்ணி பார்க்கும்போது அவங்ககிட்ட 20 கேலிபர் புல்லட்ஸ் உடைய ஒரு கன்லாம் வச்சுருக்கிறான். அதுக்கப்புறம் மற்ற ஆராய்ச்சிகள்லாம் பண்ணி பார்க்கும்போது தெரிய வருது, அதே 20 கேலிபர் புல்லட்டில் தான் இவங்களும் வந்துட்டு சாகடிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஓகே, 2 மேட்ச் ஆயிடுச்சு. ஃபைனலாக அவனை பிடிச்சி கேட்குறாங்க, ஏய் நீ தான் கொன்னியா கொன்னியான்னு சொல்லி பெருசாக ஆன்சரே பண்ணல. ஃபைனலாக அதுக்கப்புறம் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இது வருது, என்ன வருது, டிஎன்ஏ டெஸ்ட் வந்து வரப்போகுது. பட் அதுக்கு முன்னாடி இன்னொரு ப்ரூஃபு. என்ன ப்ரூஃப்னா, அந்த வந்து ஜூலியோட நம்பர் பார்த்தீங்கன்னா வந்து அவங்க இறந்ததுக்கப்புறம் 2 பேருக்கு கால் போச்சுல, ஒன்று வெதர் ஃபோர்காஸ்ட்டு, இன்னொன்று வேற ஒரு அன்ரெகனைசபிள் நம்பர் இல்லைங்களா. ஸோ அந்த நம்பர், அந்த 10 நம்பரில் கிட்டத்தட்ட 9 நம்பர் ஆண்டனியோட கேர்ள் ஃப்ரெண்ட் நம்பரோட மேட்ச் ஆகுது. ஸோ பேசிக்காக வந்துட்டு அவன் என்ன பண்ணியிருக்கான்னா, அவங்க எக்ஸுக்கு கூப்பிடும்போது வந்து 10 நம்பர் ஞாபகம் இல்லை, ஒரு நம்பர் மாற்றி போட்டிருக்கான், அது தெரியாதனமாக போயிருக்குது. ஸோ இது ஒரு பக்கம் போலீஸ் கண்டுபிடிக்க, ஃபைனலாக டிஎன்ஏ டெஸ்ட்டு வருது. டிஎன்ஏ டெஸ்ட்லேயும் வந்துட்டு ரெண்டுமே மேட்ச் ஆகிடுது. மேட்ச் ஆகி இவன் தான் கொலைக்காரன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிடுறாங்க. ஃபைனலாக வந்துட்டு இவன் தான் கொலைகாரன், ஆண்டனி அப்படின்னு நம்ம பேசி இவன் தான் கொலைகாரன். எதுக்குடா கொலை பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவனும் இவங்க அப்பாவும் வந்துட்டு அவங்க ரூமில் வந்துட்டு சரக்கு அடிச்சிட்டு இருக்காங்க. பேசிக்காக இவனுமே ஜூலியோடைய அப்பார்ட்மெண்ட்டுக்கு பக்கத்தில் ரொம்ப ஒட்டியே இருந்த ஒருத்தன் தான். அப்படி நைட் வந்து சரக்கு அடிச்சுட்டு இருக்கும்போது இவங்களுக்கு ரெகுலராக வந்து வீட்டில் அந்த கன்லாம் ஷூட்டு பண்ணுறது வந்து ஒரு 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 வாடிக்கையை தாண்டி ஒரு ஒரு கிறுக்கனுங்க மாதிரி அவனுங்க. ஸோ அப்படி இருக்கும்போது வீட்டில் தவறுதலாக சுடும்போது அது பார்த்திங்கன்னா வந்து ஜூலியை வந்துட்டு அஃபெக்ட் பண்ணியிருக்கு. அவங்கள வந்துட்டு தவறுதலாக ஆக்சிடெண்ட்டாக வந்து ஷூட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால Julie வந்துட்டு இறந்துருக்கிறாங்க. இவன் மறைக்க எப்படி மறைக்கிறதுன்னு தெரியாமல் கொண்டு போயிட்டு லேக்கில் போட்டிருக்கான். லேக்கில் போட்டு சரி வண்டி எங்கே ஓடுறதுன்னு தெரியாமல் போதையில் வந்து பக்கத்துலேயே விட்டுட்டு அந்த பக்கம் வந்திருக்கான். நல்ல வேலையாக வந்துட்டு எந்த ஒரு எவிடன்ஸும் வண்டியில் மாட்டல. அப்புறமா போய் வண்டி க்ளீன் பண்ணியிருக்கான். எல்லாம் பண்ணி மேக்கப் பண்ணிட்டு கடைசியாக வந்துட்டு இன்னொரு கேர்ள் ஃப்ரெண்டை போட்டு தள்ளும்போது இங்கே வந்து மாட்டிக்கிட்டான். ஸோ இதுதான் வந்து Julie எப்படி இருந்தாங்கன்ற ஒரு கதை. I know லென்த்தாக போயிட்டு, ஸோ நான் டக்குன்னு முடிச்சிடுறேன். ஸோ இதுதான் Julie அவர்கள் இது பண்ண கதை. அதுக்கப்புறம் இவனை பிடிச்சி 2004 நினைக்கிறேன், இவனை பிடிச்சி அக்யூஸ் பண்ணுறாங்க. இவன் வந்து இல்லை பண்ணவே இல்லை அப்படின்றான். ஃபைனலாக ஒரு ட்விஸ்ட், இதுலேயே ஒரு ட்விஸ்ட்டு. என்னடா ட்விஸ்ட்டுங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் என்ன ட்விஸ்ட் அப்படின்னா, இவன் என்ன சொன்னான் அப்படின்னா, கொலையை நான் பண்ணலிங்க, எங்கள் அப்பா தான் பண்ணார் அப்படின்றாங்க. அப்பனா அப்படியா அப்படின்னு கேட்கும்போது, ஆனால் அவர் இப்போ உயிரோடு இல்லைங்க, அவர் இறந்து போயிட்டாருன்னு சொல்லிட்டு 2022 என்னமோ வந்துட்டு இந்த கேஸ் வந்து வந்ததுன்னு நினைக்கிறேன். ஸோ எனிஹவ் இவனோ இவங்க அப்பனோ இவங்க ரெண்டு பேர் யாரோ ஒருத்தர் தான் வந்து ஜூலியை வந்துட்டு போட்டு தள்ளினாங்க. ஸோ இதுதான் வந்து இந்த எண்டு. பபாய்.